கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாய், கொஞ்ச நேரம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி ஆபகூக் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று விசுவாச அறிக்கையாக ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னாடி உள்ள வசனங்களை எல்லாம் நம்ம தியானித்திருக்கிறோம். அப்படியே தொடர்ந்து நம்ம வாசித்து போனோம் என்று சொன்னால் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல நம்ம தியானித்தோம், ஆண்டவர் என்ன செய்கிறாரா, கர்த்தர் தான் நம்முடைய பலன் என்பதை குறித்து நம்ம என்ன செய்தோம், தியானித்தோம். அடுத்து இரண்டாவதாக என் கால்களை மான்களின் கால்களை போலாக்கி. மான்களின் கால்கள் என்று சொன்னால் நான்கு விதமான காரியங்கள் இருக்கிறது. மான் கால்கள் எப்படிப்பட்டது என்பதை குறித்து நான்கு காரியங்கள். மான்களின் கால்கள் விசேஷமானவை, உறுதியானவை, கண்மலையில் ஏறக்கூடியவை, அடுத்து வேகமாக ஓடக்கூடியவை. இதிலே ரெண்டு காரியத்தை நம்ம தியானித்தோம். மான்களின் கால்கள்ல ஒன்று விசேஷமானவை என்பதை குறித்து தியானித்தோம். மான்கால் மாத்திரம்தான் விசேஷமானதா? இல்லை, அதை விட நீங்களும் நானும் விசேஷமானவர்கள். அல்லேலூயா. நம்ம எல்லாருமே யாரா? விசேஷமானவர்கள். அடுத்து இரண்டாவதாக நம்ம தியானித்தோம் உறுதியானவை. மான்கால் எப்படி இருக்குமா? உறுதியாயிருக்கும். தேவ பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னா உறுதியாய் இருக்கணும். எதுல உறுதியாய் இருக்கணும்? ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணிட்டோம்னா அதுல என்ன செய்யணும்? உறுதியாய் இருக்கணும். என்ன வந்தாலும் சரி அதை செய்வேன் என்று ஆண்டவர் சமூகத்துல எடுத்த தீர்மானத்துல உறுதியாய் இருக்கணும். சிலர் தீர்மானம் எடுப்பாங்க, நான் இவா கூட செத்தாலும் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன், சாகுற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன், செத்தா கூட இவ மூஞ்சில என்ன செய்ய மாட்டேன், முழிக்க மாட்டேன். இதுல எல்லாம் தீர்மானம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இதுல எல்லாம் உறுதியான தீர்மானம் எடுக்கக்கூடாது. ஒருவேளை கோபத்துல சொல்லியிருந்தாலும் காலப்போக்குல என்ன செஞ்சிடணும், மாறிடணும். செத்தாலும் முழிக்க மாட்டேன். செத்ததுக்கு அப்புறம் யாரு வந்தா யாரு போனான்னு யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாது. எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் போனாங்க, என்னை எந்த திசையில வச்சாங்க, கிழக்க வச்சாங்களா மேக்க வச்சாங்களான்னு சொல்லி என்ன செய்யாது, தெரியாது. அதுலெல்லாம் நம்ம தீர்மானம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஆனால் தேவ சமூகத்துல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இதை நான் செய்ய மாட்டேன் என்கிற உறுதியான தீர்மானம் என்ன செய்யணும், எடுக்கணும். அதற்கு ஆதாரமாக தான் Daniel ஒன்று எட்டு, Daniel ஆறு ஏழை குறித்து நம்ம பார்த்தோம். அவர்கள் இருதயத்திலே தீர்மானம் என்ன செய்தார்களாம், பண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேலை குறித்து ஆராய்ச்சியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. Daniel சிங்கக்கெபிக்கு போகும்போது எத்தனை வயசா? தொண்ணூறு வயசு என்று சொல்லுகிறார்கள். அப்ப தொண்ணூறு வயதானாலும் அவர் தினமும் மூன்று வேளை என்ன செஞ்சிருக்கிறாரு, ஜெபம் பண்ணி இருக்கிறார். தொண்ணூறு வயசு ஆனாலும், இன்னைக்கு நமக்கு ஐம்பது வயசு ஆனாலும் நாற்பது வயசு ஆன உடனே முப்பது வயசு ஆன உடனே சில பிள்ளைகளுக்கு வாலிப பிள்ளைகள்ல என்ன செய்ய முடியல, ஜெபம் பண்ண முடியல. அவர் தொண்ணூறு வயசு, தொண்ணூறு வயசு. நீங்க நான் தானியேலை குறித்து சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தலையை பார்த்தீங்கன்னா நரைச்ச தலையா இருக்கும். இமேஜஸ் நம்ம பார்க்கும்போது நரைச்சி போன தலையா காண்பிக்கப்படும். இப்பதான் நான் யோசித்தேன், அவர் சரித்திரத்திலே சொல்லப்படுகிறது தொண்ணூறு வயதிலே சிங்கக்கபிக்குள்ளே போனார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப Daniel அத்தனை வயது வரைக்கும் அவர் தீர்மானம் பண்ணினார். எத்தனை வயதுல மரித்தார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அது வரைக்கும் அவர் முழங்கால் படியிட்டு என்ன செய்தாராம், ஜெபம் பண்ணி கொண்டார். நம்மளால ஒரு நிமிஷம் கூட என்ன செய்ய மாட்டேங்குது, முழங்கால் போட முடியலை. முழங்கால் அந்த அளவுக்கு சத்து என்ன செய்து இருக்கு. நிறைய சத்து இருக்கிறதுனாலதான் என்ன செய்ய முடியல, முழங்கால் போட முடியல. இல்லை இல்லை, நம்ம என்ன செய்து பலமே இல்லாம என்ன செஞ்சிருச்சு, ஆயிருச்சு. முழங்கால் போட்டு ஜெபிக்க வேண்டிய தேவ பிள்ளைகளாய் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். உட்கார்ந்துட்டு நம்ம ஜெபம் பண்றோம், நின்னுட்டு ஜெபம் பண்றோம். ஆனா bible நமக்கு சொல்லுகிறது முழங்கால் படியிட்டு தான் என்ன செய்யணுமா, ஜெபம் பண்ணணும். முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுகிற தெய்வ பிள்ளைகளா என்ன செய்யணும், காணப்படணும். ஒருவேளை நாங்க நடத்துறதுனால நான் நின்றுப்பேன், அல்லனா சில நேரத்துல நான் அதிகபட்சம் முழங்கால் படியிட்டு தான் என்ன செய்வேன், ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். வேதாகமத்துல நீங்க எங்கு பார்த்தாலும் சரி, இயேசு படுத்துக்கிட்டு ஜெபம் பண்ணாரு, இயேசு நின்னுக்கிட்டு ஜெபம் பண்ணாரு, இயேசு தூங்கிக்கிட்டு ஜெபம் பண்ணாருலாம் என்ன செய்யாது, இருக்காது. அவர் முழங்கால் படியிட்டு உரத்த சத்தத்தோடு பலத்த சத்தத்தோடு என்ன செய்தாரா, ஜெபம் பண்ணினார். அப்ப Daniel என்ன பண்ணாரு, தீர்மானம் பண்ணினார். எதிலே, நான் என்ன செய்வேன், ஜெபிப்பேன், மூன்று வேளையும் தினமும் ஜெபிப்பேன் தீர்மானம் பண்ணினார். எத்தனை இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம என்ன செய்தோம், ஜெபம் பண்ணோம். எத்தனை பேர் பைபிளை காலையில திறந்தாவது பார்த்தோம் அப்படின்னு கையை தூக்க சொன்னா பாதி கை என்ன செய்யாது, தூக்காது. ஏன்னா நமக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை. சரியா? நிறைய பேத்துக்கு நேரம் இல்லை. அவரும் சொல்லுவாரு, எனக்கும் என்ன செய்யல நேரம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாரு, சொல்லிடுவார். உன்னை தேடி வருவதற்கு எனக்கும் என்ன செய்யலை, நேரம் இல்லைன்னு சொல்லிடுவார். அப்ப நம்ம யோசித்து பாருங்க, நிறைய நேரத்துல நமக்கு நேரமே என்ன செய்யாது, இருக்காது. எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும், ஜெபம் பண்றதுக்கு மட்டும் என்ன செய்யாது, நேரம் இருக்காது. ஜெபம் பண்றதுக்கு நேரத்தை ஒதுக்குனா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், தப்பிக்க முடியும். வேதம் கற்றுக் கொடுக்கிறது Daniel என்ன செய்தாராம், உறுதியாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுங்க. அப்ப தேவ பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். ஜெபிக்கணும் தீர்மானம் பண்ணா என்ன செஞ்சிடணும், ஜெபம் பண்ணிடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் டயர்டில் நம்ம தூங்கினாலும் மற்ற நாளாவது என்ன செஞ்சிடணும்? ஜெபம் பண்ணிடணும். நிறைய நேரத்தில் டயர்டில் என்ன செஞ்சிருவோம்? தூங்கிடுவோம். அதுக்காக வேண்டியே என்ன செய்வேன், ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அலாரம் வச்சுட்டு தான் படுப்பேன். ஏன்னா திடீர்னு எந்திக்க முடியாமல் போச்சுன்னா லேட்டாகி போயிடணும். மற்ற நாள் அலாரம் வைக்க மாட்டேன். கரெக்டாக என்ன செய்யும், மூணு மணி மூன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் எனக்கு என்ன செஞ்சிடும், முழிப்பு தட்டுறோம். பதினோரு மணிக்கு படுத்தாலும் சரி, ரெண்டு மணிக்கு மூன்றரைக்கு நான் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துட்டு சரி நாலு மணி ஆகட்டும்னே படுத்துருவேன். ஆனால் திரும்ப நாலு மணிக்கு கரெக்டாக என்ன செஞ்சிருவேன், எழும்பிடுவேன். சில நேரங்களில் நாலரையா கூட என்ன செஞ்சிடும் ஆயிரும், சில நேரங்களில் மூணு மணி. ஏன்னா நம்ம தெய்வ பிள்ளைகள் நம்ம ஜெபிக்க வேண்டும், தீர்மானம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும். காலையில ஜெபம் பண்ணின உடனே ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்க பைபிளை ஜெபம் பண்ணி பைபிளை வாசித்துட்டேன்னா தப்பிச்சிங்க. ஆறு மணி தாண்டிருச்சுன்னா நீங்க பைபிள் நிச்சயம் வாசிக்கவே மாட்டீங்க. வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்கு பிறகு உங்களால பைபிள் வாசிக்க முடியாது. அதுக்கு பிறகு உங்களால ஜெபம் பண்ண என்ன செய்யாது, முடியாது. தேவ பிள்ளைகள் நம்ம அறிந்து கொள்ளணும், தீர்மானம் என்ன செய்யணும், எடுக்கணும். உறுதியான தீர்மானம் எடுக்கணும். நம்ம மான் கால்கள் உறுதியானவை. நம்ம நிறைய நேரத்துல உறுதியான தீர்மானம் என்ன செய்ய முடியல, எடுக்க முடியாது. அதற்கு முக்கிய காரணம் என்ன? ஜெபம் இல்லை. ஜெபிக்காதனாலதான் உறுதியான தீர்மானம் எடுக்க முடியல. Daniel உறுதியான தீர்மானம் எடுத்ததுக்கு முக்கிய காரணம் அவர் ஜெபிக்கிறவராய் என்ன செய்தாரு, காணப்பட்டார். ஜெபிக்கிறதுனா என்ன, ரொம்ப கஷ்டமா? ஒண்ணுமே கிடையாது. முழங்கால் படியிட வேண்டியதான். நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். முடிஞ்சா பாடல் பாடலாம். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், ஆண்டவரை துதிக்கலாம், அவருடைய நாமத்தை உயர்த்தலாம். கடைசியில நம்முடைய தேவையை ஆண்டவரிடத்துல என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுக்குள்ள ஒரு மணி நேரம் என்ன செஞ்சிடும், அழகா போயிடும். அப்ப தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்துல ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் காணப்படும். அதுலேயும் நிறைய ஊழியர்கள் சொல்லுகிற காரியம், நாங்க முழங்கால் படிட்டு தான் பைபிளையே என்ன செய்வோம், வாசிப்போம். நானும் சில நேரம் முழங்கால் படிட்டு வாசிப்பேன், சில நேரம் உட்கார்ந்து வாசிப்பேன். ஆனால் நானும் புரிந்து கொண்ட காரியம், நம்மளும் வேதத்தை என்ன செய்யணும், முழங்கால் படிட்டு தான் வாசிக்கணும். அதான் உலகத்துல சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க, உழுற மாட்டை என்ன செய்யணுமா, பிட்டியை பார்க்கணுமா. ஆஹ் உழுற மாட்டை என்ன செய்யணும், பிட்டியை பார்த்தா தெரியுது நல்லா உழுதுருக்கு அப்படின்னா என்னன்னா, குத்தி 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 காய்ச்சி போய் என்ன செய்யும், இருக்கும். ஜெபிக்கிறவங்களுடைய ஜெபிக்கிறவங்களை எங்க பார்க்கணுமா, முட்டியை பார்த்தா என்ன செய்யுமா, தெரியுமா. முட்டை பார்த்தா என்ன செஞ்சிடும், இவங்க ஜெபம் பண்ணி இருக்காங்களா ஜெபம் பண்ணலையான்னு என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அப்ப நீங்க போய் வீட்டுல போய் உங்க முட்டை கொஞ்சம் என்ன செய்யுங்க பாருங்க, கொஞ்சம் கருப்பா தேஞ்சு போய் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா நீங்க ஜோ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி இருக்கேன்னு அர்த்தம். அல்லன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணேன்னா அது வேற மாதிரி. முழங்கால் போட்டு நம்ம ஜெபம் பண்ணா நம்ம முட்டியை பார்த்தா என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அதுல காய்ப்பு என்ன செஞ்சிரும், வந்துடும். அப்ப தேவ பிள்ளைகள் நம்ம அறிந்து கொள்ளணும், தீர்மானம் பண்ண வேண்டும். தேவ சமூகத்துல இன்னும் பல காரியங்களுக்காய் தீர்மானம் பண்ணணும். இது சுருக்கமாய் சொல்லி இருக்கிறேன். அடுத்ததாக மூன்றாவதாக, இப்பதான் நம்முடைய பிரசங்கத்துக்கு என்ன செய்யறோம், வருகிறோம். மூன்றாவதாக இந்த மான்கால்கள் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா கண்மலைகளில் ஏறக்கூடியதான். கண்மலைகள், மலைகள்ல இந்த மான் என்ன செய்யுமா, சர்வ சாதாரணமா என்ன செய்யுமா, ஏறக்கூடியது. அப்போ கண்மலை என்று சொன்னா உயர்ந்த இடம், உயர்ந்த இடத்துல அது அழகாய் போகக்கூடியது. அப்போ தேவ பிள்ளைகள் என்ன செய்யணும் அப்படின்னா உயர்வை நோக்கி நம்ம என்ன செய்யணும், கடந்து போகணும். உலக வாழ்க்கையும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி. அதனாலதான் கொலோசியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை என்ன செய்யுங்க, நாடுங்க. பூமிக்குரியதை நம்ம பூமிக்குரியதன் மேல நம்ம அதிக சிந்தை என்ன செய்யக்கூடாது, செலுத்தக்கூடாது. நேற்று.